நம்ம மதுரையில யாருக்குமே தெரியாத ஒரு பழமையான ஒரு தரமான ஒரு விஷயத்தை தான் இப்ப எடுத்து வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிருங்க மக்களே. என்னடா மேல பார்த்து அழுகிறாருன்னு நினைக்கிறீங்களா? இங்க அழுகல, பவர்ஃபுல்லான மருந்தை கண்ணில் ஊத்திருக்காங்க. இது எதுக்குன்னா எப்பேற்பட்டான விஷக்கடி, சொரியாசிஸ், ஸ்கின் இரிட்டேஷன், பல வருஷமா ஆறாத புண்ணு, அது மட்டும் இல்லாம கிட்ட பருவ, தூரத்து பருவ, கல்லீரல் பிரச்சனை, சுகரு, இந்த மாதிரியான பிரச்சனை உள்ளவங்க அங்க வந்து இந்த கண்ணில் மருந்து ஊத்துனா சரியா போயிரும்னு அங்க உள்ளவங்களா சொல்றாங்க. இது நம்ம மதுரையில கிட்டத்தட்ட 15 வருஷம் நடந்துகிட்டு இருக்கு. இது ஒரு சேவையாவே செய்யறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சு எங்களுக்கு ஊத்த சொல்றோம் அந்த மருந்தை. மருந்து ஊத்தி ஒரு 5 நிமிஷத்துக்கு பச்சை மிளகா அரைச்சு கண்ணில் ஊத்துனா எப்படி இருக்கும், அப்படி இருக்கும், அந்த எரிச்சலா இருக்கும். ஆனாலும் சின்ன வயசுல இருந்து பெரியவங்க வரையும் இந்த மருந்தை ஊத்துறாங்க. இங்கே ஒரு ஆளுக்கு 10 ரூபா வாங்குறாங்க. அந்த 10 ரூபாயை அப்படியே அன்னதானத்துக்கு போட்டுருவாங்க. இங்க மதுரைக்காரங்க மட்டும் வரது இல்ல, வெளியூர்காரங்களும் வந்துகிட்டு இருக்காங்க. இங்க சண்டே மட்டும் தான் நடக்கும். காலையில 5:30ல இருந்து 10:30 வரை தான் நடக்கும். சுமார் 2000 பேர் கிட்ட வந்துகிட்டு இருக்காங்க. இது எங்க இருக்குன்னா மதுரை சதுரகிரி சேவா ட்ரஸ்ட் வன்னி விநாயகர் கோவில்.